கோவில் கட்டுவது, கோவில் திருப்பணிக்காக உதவுவது, ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உதவுவது பற்றிய ஒரு சிறு கதையை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முன்னொரு காலத்திலே ஒரு இளைஞன் படித்துவிட்டு தக்க வேலை கிடைக்காமல் அல்லல் பட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுடைய தாயார் தொலைதூரத்திலே ஒரு சாமிஜி இருக்கிறார், அவரை சந்தித்து வா என்று சொல்லி அனுப்பினார்கள். அந்த இளைஞனும் தன் ஜாதக புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மலை, ஒரு ஆறு, ஒரு காடு வேலையை கடந்து ஒரு மாலை பொழுது சாமிஜியை சந்தித்தான். அங்கு பல பேர் சாமியை தரிசனம் செய்ய காத்து கொண்டிருந்தார்கள். இவனும் தன்னுடைய அந்த நீண்ட வரிசையில் நின்று சாமியை சந்தித்தான். சாமி, தம்பி நீங்கள் என்ன செய்கிறீங்க, எங்கிருந்து வரீங்கன்னு கேட்கும்போது, ஐயா நான் உங்களை பார்ப்பதற்கு தொலை தூரத்தில் வந்திருக்கிறேன், நான் படித்திருக்கிறேன், தக்க வேலை கிடைக்கவில்லை, என்னுடைய தாயார் உங்களை சந்தித்து விட்டார் என்று சொன்னார்கள். அப்பொழுது சாமி அவனுடைய ஜாதக புத்தகத்தை ஒரு மேலோட்டமாக பார்த்துவிட்டு, தம்பி நீங்கள் நாளை இதே நேரம் பாருங்கள் என்று சொன்னார். ஐயா நான் தொலை தூரத்திலிருந்து வந்திருக்கிறேன், எனக்கு இன்றே ஒரு நல்லதொரு தீர்வை சொல்லுங்கள் என்றான். இல்லை தம்பி, நீங்கள் நாளைக்கு இதே நேரம் பாருங்கள் என்று சொன்னார். அந்த இளைஞனும் மறுநாள் அதே நேரம் சாமி சொன்ன நேரத்திலே அந்த சுவாமிஜியை சந்தித்தான். சாமிஜி அவனை பார்த்தவுடன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தார். அங்கு சுற்றம் உள்ளவர்கள் தண்ணீர் தெளித்து அவரை ஆசுவாசப்படுத்தி எழுப்பிய பின்னர், அடே தம்பி, எப்படி நீ சந்தித்தாய், எப்படி வந்தாய், நேற்று என்ன நடந்தது சொல்லு என்று கேட்டார். அப்போது சாமி சொன்னார், தம்பி நேற்று இதே நேரத்திலே ஒரு பாம்பு கடித்து இறக்க வேண்டும் என்பது உன்னுடைய விதி. நீ எப்படி சென்றாய், எப்படி வந்தாய், என்ன நடந்தது சொல்லு என்று சாமி கேட்கின்ற பொழுது, ஐயா நான் உங்களை சந்தித்து விட்டு சென்றேன். காடு பகுதியாக செல்லுகின்ற பொழுது கடுமையான மழை பெய்தது. அந்த மழைக்கு ஒதுங்குவதற்காக வேண்டி நான் அங்கிங்கு சுற்றுமுற்றம் தேடும் போது ஒரு பாழடைந்த மண்டபம் கண்ணிலே தென்பட்டது. அந்த பாழடைந்த மண்டபத்திலே மழைக்கு ஒதுங்குவதற்காக நான் ஒதுங்கினேன். பிறகு என்ன நடந்தது? நான் ஒதுங்கி உள்ள இடம் பாழடைந்த மண்டபம், ஒரு கோயில் சிதிலமாகி இங்கே இருக்கிறது. எனக்கு ஒரு நல்ல வசதி வந்தால் இந்த கோவிலை கட்டி புதுப்பித்து மகா கும்பாபிஷேகம் செய்வேன் என்று மனதார வேண்டினேன். பிறகு என்ன நடந்தது? ஒரு பாம்பு என் கால் வழியாக சென்றது, அது என்னை ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னான். அப்பொழுது சாமிஜி சொன்னார், தம்பி அந்த மழையடிக்கும் நேரத்திலே அந்த மின்னல் வெளிச்சத்திலே நாம் ஒதுங்கி இருப்பது திருக்கோயில் என்று அறிந்து நீ கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வேன் என்று மனதார வேண்டினாய் அல்லவா, அந்த நினைப்பே உன் உயிரை காப்பாற்றியிருக்கிறது. ஆக ஒரு மனிதனுக்கு நினைப்பே உயிரை காப்பாற்றும் என்று சொன்னால், இந்த திருக்கோவில் கட்டுவதற்கு இந்த திருக்கோயில் திருப்பணிக்கு இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்பவர்களுக்கு, இந்த திருக்கோயில் திருப்பணிக்காக இரவு பகல் பாராது பாடுபட்டு அயராது அரும்பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அறத்தொண்டர்களுக்கு ஆண்டவன் நீண்டாயில் நிறை செல்வம் ஓங்கு புகழ் என்றென்றும் தருவான்.
எந்த கோயில் வேணாலும் நீ கட்டிடலாம். சிவனாலயம் கட்டுவது, சிவனாலய திருப்பணி செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அதெல்லாம் தாண்டி அவனுக்கு திருப்பணி செய்யணும்னா என்ன வேணும்? அவனுடைய பார்வை உனக்கு வேணும்.
நான் மறை முதல்வா போற்றி, சேவார் வெல்கொடி சிவனே போற்றி, மின்னார் உருவ விகிதா போற்றி, கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி, ஆவாயந்தன கருளாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை கலையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி இறைவ போற்றி, தேச பளிங்கின் திரளே போற்றி, அரசே போற்றி அமுதே போற்றி, விரைசே சரண.